Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 33 கோடிக்கு ஏலம் எடுக்கப்பட்ட ஐன்ஸ்டீன் அமெரிக்க ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதம், அதில் இருக்கும் ரகசியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய நவீன உலகை வடிவமைத்ததில் பல விஞ்ஞானிகளின் பங்கு முக்கியமானது. அதில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவரின் கண்டுபிடிப்புகள் இப்போது வரை உலகில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. அதனால் தான் அவர் இயற்பியலின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். 1939ஆம் ஆண்டு ஜனாதிபதி பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட்டுக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் எழுதிய கடிதம் அணுகுண்டை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சமீபத்தில் கிறிஸ்டியனுடைய ஏலத்தில் நம்ப முடியாத வகையில் 32 கோடிக்கு, அதாவது 3 மில்லியன் இந்த கடிதம் விற்கப்பட்டது. இயற்பியலாளர் லியோ சிலாட் இணைந்து கையொப்பமிட்ட இந்த வரலாற்று ஆவணம் இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா தனது அணு ஆராய்ச்சியை துரிதப்படுத்த வலியுறுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆகஸ்ட் 2, 1939 தேதியிட்ட இந்த கடிதம் உலக போரின் விளிம்பில் இருந்த நேரத்தில் எழுதப்பட்டதாம். நாஜி ஜெர்மனியை விட்டு வெளியேறிய ஐன்ஸ்டீன் ஜெர்மனி அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி மிகவும் கவலையில் இருந்தார். அந்த கடிதத்தில் நாஜி விஞ்ஞானிகள் அணுக்கரு பிளவில் விரைவில் ஒரு திருப்பு முனையை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ரூஸ்வெல்ட்டையுமே எச்சரித்தார். இது மிகவும் சக்தி வாய்ந்த குண்டுகளை உருவாக்க வழிவகுக்கும் என்பதையுமே அவர் நன்கு உணர்ந்திருந்தார். இந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்ள அமெரிக்கா தனது சொந்த அணு ஆராய்ச்சியை ஆதரித்து முன்னுரிமை அளிக்க வேண்டிய அவசர தேவையையுமே அவர் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தினார். ஐன்ஸ்டீனின் கடிதம் சமீபத்திய அறிவியல் முன்னேற்றங்களை எடுத்துக்காட்டுகிறது. குறிப்பாக யுரேனியம் ஒரு புதிய மற்றும் குறிப்பிடத்தக்க ஆற்றல் மூலமாக பயன்படுத்தப்படலாம் என்ற கண்டுபிடிப்பு. முன்னெப்போதும் இல்லாத அழிவு சக்தி கொண்ட குண்டுகளை உருவாக்க இந்த ஆற்றலை பயன்படுத்த முடியும் என்றும் அவர் விளக்கினார். இந்த எச்சரிக்கையானது மன்ஹாட்டன் திட்டத்தை தொடங்குவதற்கான அமெரிக்க அரசாங்கத்தின் முடிவிற்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தது. இது முதல் அணுகுண்டுவின் வளர்ச்சிக்கு வழிவகுத்த உயர் ரகசிய முயற்சியாகும். இந்த கடிதத்தின் பயணம் அதன் உள்ளடக்கங்களைப் போலவே கவர்ச்சிகரமானதாக இருக்கிறது. இது ஆரம்பத்தில் நியூயார்க்கில் உள்ள பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் நூலகத்தின் தொகுப்பின் ஒரு பகுதியாக இருந்தது. பல ஆண்டுகளாக இது பல முறை கைமாறியது. வெளியீட்டாளர் மால்கம் போர்ப்ஸ் மற்றும் மைக்ரோசாஃப்ட் இணை நிறுவனர் பால் ஆலன் போன்ற குறிப்பிடத்தக்க நபர்களின் தொகுப்புகளின் ஒரு பகுதியாக இது மாறியது. ஆலன் 2002இல் 2.1 மில்லியன் டாலர்களுக்கு அந்த கடிதத்தை வாங்கினார். அதன் வரலாற்று முக்கியத்துவத்தை உலகிற்கும் உணர்த்தினார். கிறிஸ்டியின் அமெரிக்கனான புத்தகங்கள் மற்றும் கையெழுத்து பிரதிகளில் மூத்த நிபுணனான பீட்டர் கிளாரன் அந்த கடிதத்தை வரலாற்றில் மிகவும் செல்வாக்குமிக்க கடிதங்களில் ஒன்று என்றும் விவரித்தார். இவ்வளவு அதிக விலைக்கு அது விற்பனை செய்யப்பட்டது ஐன்ஸ்டீனின் எச்சரிக்கையின் நீடித்த தாக்கத்தையும் வரலாற்றின் போக்கில் அது ஏற்படுத்திய ஆழமான விளைவுகளையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. அணு ஆயுதங்களை உருவாக்குவதில் ஐன்ஸ்டீனின் ஈடுபாடு அவருக்கு எதிர்காலத்தில் ஆழ்ந்த வருத்தத்தை அளித்தது. பின்னர் அவர் மன்ஹாட்டன் திட்டத்தில் அவரது பங்கை அவரது ஒரு பெரிய தவறு என்று குறிப்பிட்டார். 1945இல் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகியில் அணுகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதால் ஏற்பட்ட பேரழிவை கண்ட ஐன்ஸ்டீன் தனது ஆழ்ந்த வருத்தத்தையும் வெளிப்படுத்தினார். இந்த ஆயுதங்களை பயன்படுத்தியதால் ஏற்பட்ட ஈடு செய்ய முடியாத மனித துன்பங்களை பற்றியுமே கவலை கொண்டார். ஏலத்தில் விடப்பட்ட கடிதம் விஞ்ஞானிகள் எதிர்கொள்ளும் நெறிமுறை இக்கட்டான சூழ்நிலைகள் மற்றும் அவர்களின் பணியின் தொலைநோக்கு விளைவுகளை நினைவுபடுத்துகிறது. இந்த கடிதத்தின் விற்பனையானது அதன் வரலாற்று முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பது மட்டுமல்லாமல் சமூகத்தில் அறிவியலின் பங்கு மற்றும் விஞ்ஞானிகளின் தார்மீக பொறுப்புகள் பற்றிய முக்கியமான கேள்வியையும் எழுப்புகிறது. கடிதத்தை வாங்கியவர் அடையாளம் வெளியிடவில்லை. ஆனால் ஆவணத்தின் புதிய உரிமையாளர் இப்போது நவீன உலகத்தை வடிவமைத்த வரலாற்றின் ஒரு பகுதியை கொண்டுள்ளார். கடிதம் தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு பகுப்பாய்வு செய்யப்படுவதால் மனித வரலாற்றில் மிகவும் கொந்தளிப்பான காலகட்டங்களில் அறிவியல் அரசியல் நெறிமுறைகளுக்கு இடையே உள்ள சிக்கலான தொடர்பு பற்றிய மதிப்புமிக்க நுண் அறிவுகளை இது சந்தேகத்திற்கு இடமின்றி வழங்குகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.